Hello everyone, welcome back to our channel Hollywood Hub Tamil. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டிஸ்னி பார்த்தீங்கன்னா acolyte சீரீஸுக்கான சீசன் 2வை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்னி ஸ்டார் வார்ஸோட acolyte சீரீஸை சீசன் 1ஓட கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற சீரீஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு முப்பை கூட கம்பேர் பண்ண முடியாது. அதை விட ரொம்ப மட்டமாக தான் இருந்தது. நான் வேறு இந்த சீரீஸ் நல்லா இருக்குன்னு வேறு ஃபஸ்ட் ரெண்டு எபிசோட் பார்த்துட்டு ரிவ்யூ வேறு போட்டிருந்தேன். என்கிட்ட கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு எபிசோட் ரொம்பவே நல்லா தாங்க இருந்தது. பட் அடுத்தடுத்த எபிசோட் பார்க்கும்போது தான் ரொம்ப கேவலமாக இருந்தது. எப்படி சொல்கிறது, நான் ஒரு தீவிர ஸ்டார் வார் ஃபேனடா, பட் என்னாலேயே இந்த சீரீஸை பார்க்க முடியலடா, எப்படா இப்படி ஒரு குப்பையாக எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்த மேண்டலோரியன் சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பயங்கர விஷுவல்ஸ்லாம் சூப்பராக கொடுத்து வச்சுருப்பாங்க. பயங்கர ஆக்ஷன்ஸு ஸ்டண்ட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ ஸ்டோரி லைன்லாம் சூப்பராக இருக்கும். பட் இதை பார்க்கும்போது பார்க்கவே என்னால் முடியவே இல்லை. பயங்கரமாக லேக் அடிச்சது இந்த சீரீஸ். என்னடா எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டார் வார்ஸ்னால் என்ன அப்படின்னு தெரியாத ஒருத்தங்கிட்ட இந்த சீரீஸை கொடுத்து டைரக்ட் பண்ண சொன்னால் எப்படி டைரக்ட் பண்ணுவானோ அதை விட ரொம்ப மட்டமாக இந்த டேரக்டரை இந்த சீரீஸை டேரக்ட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் இதை பார்க்கும்போது என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்த acolyte சீரீஸை சீசன் 1ஓட கேன்சல் பண்ணது ரொம்பவுமே ஒரு சந்தோஷமான விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா star wars இதுவரை சேர்த்து வச்சுருந்த மொத்த பெருமையுமே இந்த சீரீஸ் அப்படியே மொத்தமாக ஊற்றி மூடிட்டு போயிடுச்சு. ஸோ எப்படி சொல்கிறது, star wars ஃபேனான என்னாலேயே இந்த சீரீஸை பார்த்துட்டு பிடிக்கல. பட் ஸ்டார் வார்ஸ்னால் என்னன்னே தெரியாத ஒரு சாதாரண ஆடியன்ஸ், ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் இந்த சீரீஸை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஸோ பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, இந்த மொத்த star wars ஃப்ரான்ச்சைஸுமே ஒரு குப்பை தொட்டி தான்டா அப்படின்னு நினைக்க மாட்டானுங்களா? ஸோ எனக்கு என்னை பொறுத்தவரை இந்த சீரீஸை சீசன் 1ஓட கேன்சல் பண்ணது ரொம்பவுமே ஒரு சந்தோஷமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. மார்வல் கிட்ட நம்ம ஷீஎல்கோட சீரீஸையும் கேன்சல் பண்ணாங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மார்வல் ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுனானுங்க. ஸோ அதையும் தயவு செஞ்சு கேன்சல் பண்ணி விட்டுருங்கடா. உங்கள் தாட்ஸை கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க. பாய்.